அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படி ஆசாரியனாயிருப்பவர் யார்? A. Aaron, B. இயேசு கிறிஸ்து, C. சகரியா, D. ஏலி. சரியான விடை பி. இயேசு கிறிஸ்து. பலவீனமுள்ளதும் பயனற்றதுமாயிருந்தது எது? ஏ. வேதாகமம், பி. ஆசாரியத்துவம், சி. கட்டளை, டி. நியாயப்பிரமாணம். சரியான விடை டி. நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் ஒன்றையும் என்ன செய்யவில்லை? ஏ. பூரணம், பி. நன்மை, சி. நம்பிக்கை, டி. தீமை. சரியான விடை ஏ. பூரணம். எதனால் பூரணப்படுத்தப்படுகிறது? ஏ. நன்மையான நம்பிக்கை, பி. சந்தேகம், சி. பரிசுத்தம், டி. நீதி. சரியான விடை ஏ. நன்மையான நம்பிக்கை. நாம் எதினால் தேவனிடத்தில் சேருகிறோம்? ஏ. பரிசுத்தம், பி. ஆசீர்வாதம், சி. அன்பு, டி. நம்பிக்கை. சரியான விடை டி. நம்பிக்கை.